ஹாய், ஹலோ, வணக்கம். This is Pravi. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட பூமி சுழல்றதை நின்றுச்சு அப்படின்னா என்ன ஆகும், நம்மளோட எர்த்தோட ரொட்டேஷன் வந்து சடனாக ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன நடக்கும்ன்றதை பார்க்கலாம். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம பூமி ஆயிரத்தி அறநூற்றி எழுபது கிலோமீட்டர் பெர் ஹார் இந்த வேகத்தில் சுற்றிட்டு இருக்கு. பட் நம்மளால் ஏன் அதை ஃபீல் பண்ண முடியல அப்படின்றதுக்கு ரீசன் கிராவிட்டி தான். பட் அதை ஒரு செப்பரேட் டாப்பிக்காக நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம பூமியோட சுழற்சி நின்றுச்சு அப்படின்னா என்ன ஆகுன்றதை பார்ப்போம். முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பூமியோட ஸ்பீட் ஆயிரத்தி அறநூற்றி எழுபது கிலோமீட்டர் பெர் ஹார் அப்படின்னு சொன்னேன். இப்போ அது சுற்றுறது அப்படியே நின்றுச்சு அப்படின்னா நம்ம எல்லாருமே தூக்கி எறியப்படுவோம். ஜஸ்ட் நீங்கள் நம்மளோட டெய்லி லைஃப்லேயே நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். இப்போ காரில் வந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் பெர் ஹார் ஸ்பீடில் போயிட்டு இருக்கோம். இப்போ டிரைவர் சடன் பிரேக் அடிக்கும் போது நம்ம எல்லாருமே முன்னாடி தூக்கி எறியப்படுறோம்ல, அதே தான் எர்த்துக்கும். ஈவன் நம்ம நூற்றி இருபது கிலோமீட்டரில் போகும்போதே அவ்வளோ சடன் பிரேக் அடிச்சோம்னா நம்ம எங்கே போவோன்னே தெரியாது. இது ஆயிரத்தி அறநூற்றி எழுபது கிலோமீட்டர், நீங்கள் யோசிச்சே பார்க்கவே முடியாது. அதே மாதிரி நம்ம எல்லாருமே வெஸ்ட் டு ஈஸ்ட் அந்த திசையை நோக்கி தான் தூக்கி எறியப்படுவோம். நீங்கள் நினைக்கலாம் மனுஷங்க மட்டும்தான் தூக்கி எறியப்படுவோமா அப்படின்னு. கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக பில்டிங் கட்டியிருந்தாலும், என்ன மண்ணை வச்சு கட்டியிருந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. அது எல்லாமே நம்ம கூட சேர்ந்து தான் பறக்கும். கண்டிப்பாக கடல் சீற்றங்கள் நடக்கும், சுனாமி வரும், வெள்ளம் வரும், காற்று நம்ம நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளோ ஸ்பீடில் அடிக்கும். கண்டிப்பாக பெரிய பெரிய புயல்கள் உருவாகும். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரே இடத்துல ஸ்டேபிளாக எர்த்து ரொட்டேட் ஆகாமல் அப்படியே நின்றுச்சுன்னா ஒரு சைடு ஃபுல்லாக குளிராக இருக்கும், இன்னொரு சைடு ஃபுல்லாக வெப்பமாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட அட்மாஸ்பியர் எதுவுமே இல்லாமல் போயிடும். பட் இது எல்லாமே சயின்டிஸ்ட் சொன்னது தான். பட் எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள் தான். பட் நம்ம யாருமே அதை பார்க்குறதுக்கு இருக்கவே மாட்டோம் எர்த்து நின்னக்கப்புறம். ஏன்னா ஒரு செகண்ட் மினிமம் வித்தின் ஒரு டென் செகண்ட்ஸ்லேயே நம்ம எங்கே இருப்போன்றதே தெரியாது. அதே மாதிரி நம்ம எப்படி இந்த டெப்ரிஸில் அடி வாங்கி தான் நம்மளோட உயிர் போகிற மாதிரி இருக்கும். பட் எர்த்தோட ரொட்டேஷன் எதுவுமே நம்ம கையில் இல்லை. பட் இருக்கும்போது நம்ம அந்த எர்த்தை கொஞ்சம் நல்லாவே பார்த்துக்கலாம். So thank you, stay with me.